முட்டை அவளுக்கு பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும்டா, தன்ஷிகாக்கு வாங்கிட்டு வந்துருடா, சரியா? பேரனுக்கு எறா தான்டா ரொம்ப பிடிக்கும், ஆஹ் எறாவும் வாங்கிட்டு வந்துருடா. அவன் வர்றதுக்குள்ள சமைச்சு வைக்கணும்டா, கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு.
ஆ ஆ ஆ, வந்துடுறேம்மா.
சரி சரின்ட்டு லேட்டா வராதடா, சீக்கிரம் வா.
சரிம்மா.
ம் சரிடா. ஆ ஐயோ இவ வேற வரா. வா சீதா.
ஆ சொல்லுங்க அத்தை.
ஆஹ் நானு சேகருக்கு போன் பண்ணிட்டேம்மா, அவன் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டான்.
ஆ ஆ ஆ சரிங்க அத்தை.
நீ என்ன பண்ணு, ஆஹ் மட்டனை வந்து குழம்பு வச்சுட்டு வஞ்சிரம் வறுத்துரு, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் வாணிக்கு.
ம் ஆ சரிங்க
ஆஹ் முட்டை ஆம்லேட் போட்டுரு, அதுதான் பேத்தி விரும்பி சாப்பிடுவா.
சரிங்க அத்தை. சரிங்க
ஏறாவ தொக்கு பண்ணிடு, சரி?
சரிங்க அத்தை.
அப்புறம் வந்து மறக்காம ரசம் வச்சிரு.
ஓ
மருமகனுக்கு ரசம் தான் ரொம்ப பிடிக்கும், அவர் கண்டிப்பா கேட்பாரு, சரியா?
கண்டிப்பா செய்வேன் அத்தை.
சட்டு புட்டு வேலையை பாருமா, சீக்கிரம்.
கண்டிப்பா அத்தை, கண்டிப்பா.
என் பொண்ணு வரா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது. எனக்கு கை காலே ஓடல, எத்தனை மணிக்கு வருவாளோ தெரியல. பேர பிள்ளைங்களை வேற கூட்டின்னு வரேன்னு வேற சொல்லியிருக்கிறா அவ. வந்தா நல்லா இருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி வந்து போனதானே மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்.